என்ன கேஎஸ் மேடம், உழவர் திருநாள் ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு?
ம். அதாவது இந்த பொங்கல் டைமில் எல்லா காயும் நிறையா கிடைக்கும். ஸோ எல்லா காயும் வாங்கி கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு கூட்டும் கிடையாது, அவியலும் கிடையாது. அந்த மாதிரி அவியல்னால் நம்ம வெறும் தேங்காய் தான் அரைச்சி கொட்டுவோம், தேங்காய் பச்சை மிளகா.
2 in 1.
இது அப்போது கூட்டுன்னா உளுத்தம் பருப்பு சீரகம் வறுத்து அரைப்போம். இதை எப்படி பண்ணியிருக்கேன்னா இங்கே பாருங்கள், என்னென்ன காய் போட்டிருக்கேன்னா பட்டாணி, அப்புறமா மொச்சை, அப்புறமா முருங்கைக்காய், இது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு, சக்கரவள்ளி, அப்புறமா பீன்ஸு, அப்புறமா அவரைக்காய், மொச்சை, பட்டாணி எல்லாமே.
சக்கரவள்ளி, சக்கரவள்ளி, அவரைக்காய், மொச்சை, பட்டாணி,
அதாவது என்னென்ன காய் கிடைக்கிது. அப்புறம் வந்து வெள்ளை பூசணி, சிவப்பு பூசணி, மஞ்சள் பூசணி, இப்படி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக பாசிப்பருப்பு, இதை இவ்வளோ பாசிப்பருப்பு போட்டு வேக போட்டிருக்கேன்.
13 ஐட்டம் போட்டிருக்குங்க.
இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய் அரைச்சி கொட்டுறேன்.
ஓ, அவ்வளோதான்.
ஆமாம், இதுக்கு ஒரு கொஞ்சம் தேவையான உப்பை போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோன்னா, கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டினா நம்ம சூப்பரான கூட்டுக்கம், பல வகை காய் கூட்டு.
பாரியா. ம். தாளிச்சிருவீங்க. ம் ம். எஸ்
ஏன்னா இப்போ எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க.
எஸ்.
நேற்றெல்லாம் கலந்த சாதம் சாப்பிட்டோம். ஸோ இது காய் நிறையா சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்ன்ட்டு நான் எப்போவுமே வந்து
இன்னைக்கு நாளைக்கு வேலைக்கு போகிறது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டோன்னு இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஏன்னா 5 நாள் லீவு. ம் ம்
மிஞ்சாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நைட்டுக்கு சப்பாத்தி பண்ணிவிட்டு அதை தொட்டுக்கலாம்.
ம் ம். Okay okay okay.
அதனால ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்போ இது வந்து 3 in 1. ம் ம்.
ஆமாம், இதை சப்பாத்தி பண்ணி பிரமாதமாக தொட்டுக்கலாம், இல்லை பூரி பண்ணி தொட்டுக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி.
ஓகே.
இந்த மாதிரி இதை வந்து ஒரு கொதி வரணும். உப்பு போட்டுறேன். உப்பு வந்து ரொம்ப தாங்காது, ஏன்னா காய், அதனால பார்த்து போட்டுக்கோங்க.
1 ஸ்பூன், 2 ஸ்பூன்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து காய் வந்து இப்போ கொதிக்கட்டும்.
ஓகே.
கொதிச்ச உடனே இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரே ஒரு கொதி பபுள்ஸ் மாதிரி வரும். அப்போ அதை இறக்கிட்டு கடுகு தாளித்து கொட்ட வேண்டிய கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டினா நம்மளோட சூப்பரான கூட்டு ரெடி. இந்த மாதிரி காய் கூட்டு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி காயெல்லாம் நிறையா சாப்பிடும்போது உடம்புக்கு டாக்டர் என்ன சொல்கிறார், சாதம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோமா, காய் நல்லா 2 பவுல் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. நம்ம சிவராமன் கூட சொல்லுவார், இந்த ஜோவர், நான் ஒயிட் ஜோவர் இருக்குல்ல, வெள்ளை சோளத்தை வச்சு நான் தோசை போட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சும்மா பேப்பர் மாதிரி வருது, பஞ்சு மாதிரியும் வாக்கலாம், குண்டா வாத்தா பஞ்சு மாதிரி வாக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியெல்லாம் ஒன்று ஒன்றா நான் வீட்டில் என்ன பண்ணுறேனோ அப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் காத்தால சீக்கிரம் பண்ணிடுறேன், நான் டிஃபன் அதனால் எடுக்க முடியறதில்ல. ஸோ இனிமேல் வந்து டெய்லி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்கள் மாமி, அம்மா, டெய்லி வீடியோ போடணும்னு. ஏன்னா எனக்கு வந்து உங்களோட பேசுகிறதே இந்த ஒரு சந்தோஷம்தான். எப்பயாவது டைம் கிடைக்கும்போது மெசேஜ் பார்ப்பேன். என்னால் முடிஞ்ச ஒரு லைக் போடுவேன். எப்பயாவது பதில் கேட்டிருந்தா பதில் சொல்வேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. நல்லா இதாகி அதை சேர்ந்துருச்சு உப்பு காரம் எல்லாம்.
ஆமாம்.
இப்போ பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்.
ஓ!
வந்த உடனேயே அணைச்சிடணும். இந்த பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு.
ஆமாம்.
இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், தேங்காய் போட்டதுனால.
ஓகே, ஓகே. ஆமாம், ஆமாம். ம்.
இந்த மாதிரி அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்.
ஆ, அது வருதே.
வருதா?
ஆமாம். நல்லா முட்டை மாதிரி வருது.
இந்த பாருங்க, இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வருதா? அப்படி ஃபுல்லாக எல்லாம், ஏன்னா திக்காக இருக்குல்ல, அதனால் அது.
அப்படியே குதிக்கிறது, குதிக்கிறது.
இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோன்னா நம்மளோட கூட்டு சுவையான பலக்காய் கூட்டு ரெடி.
ம். ஓ! செம்மப்பா.
இன்றைக்கி சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், இடியாப்பத்துக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்கள் எங்களுக்கு நைட்டுக்கு என்னத்துக்கு கொடுக்க போகிறீங்க?
எது கேட்குறீங்களோ அதை பண்ணிடுவோம்.
பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
உடம்பு முதல்ல நல்லா ஆகட்டும்.
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது.
அப்புறம் ஆமாம் ஆமாம், அது நீங்கள் சொல்லக்கூடாது மேடம், நாங்கள் சொல்லணும்.
ஸோ அவ்வளோதான். இன்றைய சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் சமையல். நான் வந்து அப்பளம் வடை இல்லைன்னா வடை எதாவது பண்ணுவேன். அதுக்கப்புறம் சாதம், அப்புறம் வேணும்னா மிளகு ரசம், அவ்வளோதான்.
ஹை, அப்பளம் வடை வடை அது உங்களோட ஃபேவரேட்.
ஆமாம்.
ம்.
ஸோ இந்த இது உங்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்து பண்ணுங்கள். எல்லோரும் அதையே நிறையா வச்சுன்னு சாதம் கம்மியாக வச்சுன்னு சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லோரும் பொங்கலுக்கு எங்கெங்கே போனீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, அதெல்லாம் கூட சொல்லுங்கள். எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் இந்த வாட்டி பனி ஓவராக இருக்கிறதுனால எனக்கு உடம்பு கொத்திக்கிறது இல்லைன்னு நான் எங்கேயுமே நகரல, வீட்டிலையே தான் இருக்கேன். ஸோ ஆர்டர் வந்து இருக்குது. நாளைக்கு எல்லா ஆர்டரையும் அனுப்பணும். அதனால இன்றைக்கி ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுது. ஏன்னா உளுந்தங்கஞ்சியே ஒரு 5 கிலோ அரைக்கணும். 5 கிலோ உளுந்தங்கஞ்சி. அப்போ எவ்வளோ நேரம் வறுக்கணும்னு பார்த்துக்கோங்க. அவ்வளவும் வறுத்து எடுத்து நல்லா பொன்னிறமாக வாசனை வர மாதிரி வறுக்கணும். அதுக்கே டைம் ஆகிடும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வரணும். அதில் கொஞ்சம் சிவப்பரிசி, கொஞ்சம் கருப்பு கவுனி போட்டு வறுத்து அந்த ப்ரொப்போர்ஷனேட் போட்டு அரைச்சிடுவேன். ஸோ உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வேறு என்ன கேட்டிருக்காங்க, மில்லட் மிக்ஸு. இது ரெண்டும் இன்றைக்கி ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு வேலை சரியாக இருக்கும். எங்கேயும் வெளில போகல. ஸோ ஆர்டர் கொடுக்குறதா இருந்தால் 8300820475 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி யாருக்கெல்லாம் பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் திருமண நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.